Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளோட TNPSC Group four பேட்ச்க்கான ஒரு ஓவர் வியூ தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட TNPSC ஓரியன்டாக பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க, குரூப் டூ எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க, குரூப் ஃபோர் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க. இதுல நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெய்ட் கிளாஸஸ் நம்ம வந்து டெய்லி புதுசாக ஒன்று லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதுல முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர்க்கான பேட்சஸ் என்ன, அதுல என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு, ஓகே, அதுல என்னென்ன டெஸ்ட் வந்து உள்ள வந்து அடங்கியிருக்கு அப்படின்ற விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த ஆண்டுல, அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்ம எதிர்பார்க்கின்ற ஒரு முதல் எக்ஸாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் தான். ஏன்னா நம்மளோட ஆனுவல் பிளானர் படி, TNPSC வெளியிட்ட ஆனுவல் பிளானர் படி நம்மளுக்கு வரக்கூடிய முதல் எக்ஸாமும் பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் ஃபோர் தான் வரப்போகுது. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷனும் முதல்ல வரப்போறது அதுதான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கே என்ன ஆயிடுச்சு, ஜனவரி பத்துக்கு மேல ஆயிடுச்சுங்களா? ஸோ இந்த மாசம் முடியறதுக்கு இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் இல்லை இருபத்தொரு நாள் இருக்க போகுது. இந்த இருபத்தி ஒரு நாள்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொங்கல் ஹாலிடேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் போயிட போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அப்படின்னு ஒன்று வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா குடியரசு தினம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு ரெண்டு மூணு நாள் போயிட போகுது. அதிகபட்சம் இருக்கிற ஒர்க்கிங் டேஸ் அப்படின்னு பார்த்தா நம்ம தெளிவா சொல்லலாம் எத்தனை நாள், ஒரு பதினஞ்சு நாள் இல்ல பத்துல இருந்து பதினஞ்சு நாள் அவ்வளவுதான். சரிங்களா? இந்த பதினஞ்சு நாளுக்குள்ள ஏதாவது ஒரு நாள் நம்மளுக்கு வந்து குரூப் ஃபோர்க்கான நோட்டிபிகேஷன் வரப்போகுது. சரிங்களா? அப்ப அந்த குரூப் ஃபோர்க்கான நோட்டிபிகேஷன் என்ன, ஓகே, குரூப் ஃபோர்னா என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்கு, அதே மாதிரி அதோட சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வந்து நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவனோட யூடியூப் சேனல்ல போட்டிருப்பேன். நீங்க யாராவது பார்க்கலாம், மறக்காம போய் பார்த்துருங்க. அதே மாதிரி நம்மளோட சைட்ல குரூப் ஃபோர் பேட்ச் அப்படின்னா என்ன, அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம், ஓகே, அதோட லைவ் கிளாஸ் என்னென்ன, அதோட ஷெட்யூல் என்னென்ன, அதுதான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? எஸ், நம்மளோட Adda twenty four seven okay, so நம்மளோட சைட்ல பார்த்தீங்கன்னா okay T N P S C group four live class அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ் டபுள் எயிட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் என்னோட கோட் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்றது மூலயமா செவன்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட சைட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன் அப்படின்னு போட்டீங்கன்னாலே ஓப்பன் ஆயிடும். அதில் பார்த்தீங்கன்னா okay, so state wise exam அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாலே உங்களுக்கு வந்து இதுதான் வரும். சரிங்களா? இதுல வந்து இந்த குரூப் ஃபோர் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ குரூப் ஃபோர் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இருக்கும். ஓகே, ஸோ டோட்டலாக நம்ம வந்து அலோகேட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐநூறு சீட்ஸ் தான் நம்ம வந்து அலோகேட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட அந்த டிசம்பர் எண்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா, அதாவது நோட்டிஃபிகேஷன் ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. டெய்லி அவங்களுக்கான தமிழ் கிளாஸஸ் வந்து இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. ஓகே, நான் தான் இவங்களுக்கு வந்து Tamil unit eight plus maths இந்த மூணு கிளாஸ் வந்து நான் தான் எடுத்துட்டு இருக்கேன். நீங்க யாராவது ஜாயின் பண்ணா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எஸ், ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஓகே, நம்மளோட கிளாஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில ஒன்பது மணிலேருந்து ஒரு மணி வரையும் நம்மளோட கிளாஸ் டைமிங் போயிட்டு இருக்கு. நம்மளோட வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதங்கள். ஓகே, இப்போதைக்கு ப்ரெசென்ட்டா. ஓகே, எஸ், ஸோ இதுல என்னென்ன ஓகே ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹைலைட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓகே இரநூத்தி பத்து மணி நேரத்துக்கான ஓகே லைவ் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம்.
அதே மாதிரி நூறு சதவீதம் சிலபஸ் வந்து கவர் பண்றோம். இப்போ வந்து நான் யூனிட் எயிட் எடுக்கிறேன், மேக்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸ் வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட காலத்துல பர்ஃபெக்டா வந்து உங்களுக்கு முடிச்சிடும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து குரூப் ஒனுக்கு சேஞ்ச் ஆகும், குரூப் டூக்கு சேஞ்ச் ஆகும், குரூப் ஃபோருக்கு சேஞ்ச் ஆகும். அப்போ என்ன எக்ஸாமுக்கு நீங்க படிக்க வரீங்களோ அது எல்லாத்துக்குமே தகுந்தாற் போல தான் நம்ம என்ன பண்றோம் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்றோம். நீங்க குரூப் ஃபோர் பேட்ச் வாங்குனீங்க அப்படின்னா குரூப் ஃபோருக்கு என்ன தேவைப்படுது, ஓகே ஜென்ரல் தமிழா இருக்கட்டும், மேக்ஸா இருக்கட்டும், யூனிட் எயிட், யூனிட் நைன், மற்றபடி இருக்கிற ஜிஎஸ் டாபிக்ஸ்ல உங்களுக்கு என்ன தேவை, நம்மளோட ப்ரீவியஸ்ல எந்த மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதெல்லாமே அனலைஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கிளாஸஸ் அப்படின்றது உங்களுக்கு வந்து கொண்டு போவோம். ஓகே, ஒன்ஸ் நீங்க ரெக்கார்டட் கிளாஸ் வந்து பார்க்க முடியல சார், எனக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு வேலை இருக்கு, ஸோ என்னால் அன்னைக்கு பார்க்க முடியல அப்படின்னா ஓகே அந்த லைவ் கிளாஸுமே உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரெக்கார்டடா உங்களுக்கு வந்து சேவ் ஆயிடும். ஓகே, உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ நீங்க தாராளமா என்ன பண்ணலாம், அந்த ரெக்கார்டட் கிளாஸையும் பார்த்துக்கலாம். அப்போ லைவ் கிளாஸ் இல்லை அப்படின்ற வருத்தம் நீங்க பட தேவையில்ல. அதுக்காக லைவ் வராமலும் இருக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ டெய்லி லைவ்ல நீங்க வந்தாதான் அந்த டெய்லி இன்ட்ராக்ஷன் அப்படின்றது இருக்கும். அதுல நீங்க வந்துட்டு உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளாரிஃபை பண்ணிட்டு நீங்க தாராளமா என்ன பண்ணலாம் அப்படின்னா ரிமைனிங் டைம்ல அந்த ரெக்கார்டட் வீடியோ கூட உங்களுக்கு வந்து பார்க்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தா test series with solution. Okay, so maths பொறுத்தளவுக்கும் சரி, அதே மாதிரி ஜிஎஸ் பொறுத்தளவுக்கும் ஓகே ஒரு டெஸ்ட் கொஸ்டின் இருக்குன்னா அதுக்கான எக்ஸ்பிளனேஷன், மேக்ஸ்னா அதுக்கான சொல்யூஷன்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட டெஸ்ட் சீரியஸ்ல இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே டவுட் கிளாரிஃபைங் செஷன் அப்படின்னு இருக்கு. இந்த டவுட் கிளாரிஃபிகேஷன் செஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெய்ட் கிளாஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்றோம்னு வச்சுக்கலாம். இந்த குரூப் ஃபோர் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க. ஓகே, ஒவ்வொரு கிளாஸும் முடியிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா, இல்ல அந்த டாபிக் முடிச்சோடனே அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஓகே ஃபேக்கல்டி ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த டவுட் கிளாரிஃபைங் வந்து கொடுத்து தான் உங்களுக்கு வந்து அடுத்த கிளாஸஸே போவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் ஃபோர் பேட்சஸ்ல இருக்கு, சரிங்களா? எஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருநூத்தி பத்து மணி நேரத்துக்கான ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கு நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி நம்மளுக்கான கிளாஸஸ் யார் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ கருப்பசாமி சார் எடுக்கிறாரு, காளிச்சரண் எடுக்கிறாரு, ஸோ நான் எடுக்கிறேன். ஓகே, ஸோ இதை பிளே டெமோ இதை கிளிக் பண்ணாலே ஓகே ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு வந்து இதில் வந்துடும். நான் என்னென்ன கிளாஸஸ் எடுத்திருக்கேன் அப்படின்றது தாராளமாக இல்லை நீங்கள் பார்த்துலாம். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இலக்கியா மேம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, ரீசனிங் அருண் சார் இருக்காரு, எல்லாமே இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ குரூப் ஃபோர்க்கான ஏஜ் லிமிட் என்னது, ஸோ அவங்களுக்கான கிரைட்டீரியா என்னது, இது எல்லாமே நம்ம கொடுத்துரும். அதே மாதிரி ஒன்ஸ் வந்து நான் கிளாஸ் எடுக்கிறேன் தெரியுங்களா, அந்த கிளாஸ் எடுக்கிற பிடிஎஃப்பும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். நீங்க டைம் இருக்கப்ப என்ன பண்ணலாம், அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு ஓகே உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்கு, இல்லை உங்களுக்கு என்னென்ன நோட்ஸ் எடுக்கணுமோ அது தாராளமா ஓகே ஹேண்டில் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம்ப்பா, சரிங்களா? அதே மாதிரி ரெகுலரா டெஸ்ட் இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஆப்ல டெய்லி அப்டேட் பண்ணிருக்காங்க நம்ம டீம்ல இருந்து. ஓகே, நீங்க யாராவது கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கணும் தாராளமா நம்ம அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதில் ஃப்ரீ டெஸ்ட் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அதுவும் கரண்ட் அஃபேர்ஸ் குவிசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாவே நிறைய கொடுக்குறாங்க. அது நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? எஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து ஸ்டடி பிளான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும். ஓகே, உங்களுக்கான ஸ்டடி பிளான் அப்படின்றது ஓப்பன் ஆயிடும். இந்த ஸ்டடி பிளான் வந்து என்ன இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கிளாஸஸ் என்னன்னைக்கு என்னென்ன கிளாஸஸ் இருக்கு அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி பிளான்ல நீங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட சப்ஜெக்ட் என்னென்ன இருக்கு, general science, geography, Indian polity, Indian national movement, aptitude and mental ability, current event, history and culture of India, Indian economy and unit nine, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. ஸோ நம்மளோட பேட்டர்ன் இதுதான்ப்பா.
சரிங்களா? எஸ். ஸோ அதே மாதிரி மோஸ்ட் ஆஸ்க்டு கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகே, நிறைய மாணவர்கள் கேட்ட டவுட்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். அதில் உங்களுக்கு சொல்யூஷன் ஏதாவது வேணும்னா தாராளமாக பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னா, ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குங்களா? ஸோ இல்லை ஜஸ்ட் பை now அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. பை now கொடுத்தோடனே ஓகே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த extra fifteen percentage okay amount வந்து இப்போதைக்கு இது ஃபெஸ்டிவல் சீசனுக்காக கொடுத்துருக்காங்க. என்னோட கோட் பார்த்தீங்கன்னா okay Y eight thirty six Y eight three six ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா அமௌண்ட் இருக்கு. சரிங்களா? என்னோட கோடு கொடுத்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தொம்பது ரூபா மைனஸ் ஆயிரும். கிட்டத்தட்ட செவன்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இதை விட கம்மியான டெஸ்ட் பேட்ச் யாராவது கொடுப்பாங்களா அப்படின்றது தெரியல. அதே மாதிரி கம்மியான லைவ் கிளாஸுமே உங்களுக்கு யாராவது ப்ரொவைட் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஓகே, எல்லா கிளாஸஸுமே தரமாக உங்களுக்கு இருக்கும். நம்மளோட மாணவர்கள் வந்து நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அந்த மாணவர்கள்ட்ட கூட கேளுங்க. அப்படியே நீங்கள் நம்மளோட யூடியூப்ல வந்து லைவ் ஐ மீன் என்ன சொல்றது தமிழ் மேக்ஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு கிளாஸஸும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கிளாஸஸ்லாம் பார்த்துட்டு புரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்க தாராளமா என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, எவ்வளோ நம்ம செலவு பண்ணிருக்கோம், எவ்வளோ விஷயங்கள் வந்து டே டு டே லைஃப்ல வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, நம்மளோட வெற்றிக்கு ஒரு உறுதுணையா இருக்கிற ஓகே இந்த மாதிரி விஷயங்கள் பண்றது தப்பே கிடையாதுங்க. ஓகே, ஸோ ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபா மட்டும் தான். என்னோட கோட் யூஸ் பண்ணீங்கன்னா செவன்டீன் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. டுவெல் மந்த் வேலிடிட்டி இருக்கு கரெக்டா. ஓகே, ஸோ இந்த மாசம் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்களா, அப்படியே ப்ராப்பர் பிளான் படி போகும் நம்மளுது. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கான கிளாஸஸ் போகும், அடுத்த டெஸ்ட் சீரிஸ் போகும். ஓகே, அதுக்கப்புறம் எக்ஸாம் வரும். அந்த எக்ஸாம் எப்படி எழுதுறது, அதற்கான ஸ்ட்ராட்டஜிஸ் அது எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஸோ நெக்ஸ்ட் இது முடிச்சுட்டு கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான நேமு, ஃபோன் நம்பர் இதெல்லாமே கேட்கும். ஸோ கொடுத்துட்டு ஓகே கண்டினியூ கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களோட பேமெண்ட் மெத்தட் ஓகே கூகுள் பேயா ஃபோன் பேவான்னு கேட்கும். அது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே ஈஸியாக உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுங்க. சரிங்களா? எஸ், நம்மளுக்கான குரூப் ஃபோர் பேட்ச் வந்து இப்போதைக்கு ப்ரெசென்ட்டாக போயிட்டு இருக்கு, அட்மிஷன் போயிட்டு இருக்கு. நீங்கள் மறக்காம ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்னோட கோட் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்ற ஓகே இந்த ஒரு மிகப்பெரிய வருடத்தில் ஓகே வரக்கூடிய குரூப் ஒன்னா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், குரூப் ஃபோரா இருக்கட்டும், ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் சர்வீஸ் இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸுமே கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா இதுக்கான சிலபஸ் எல்லாமே கிட்டத்தட்ட சேம் தான். சரிங்களா? அப்போ ஒரு சிலபஸ் நீங்க படிச்சாலே அதை வச்சு என்னென்ன எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண முடியும் அப்படின்றதுக்கான டீடைலுமே உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்க ரெடியா இருக்கோம். ஸோ மறக்காம எல்லாமே ஜாயின் பண்ணிடுங்க. ஓகே, கண்டிப்பா இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஓகே அமௌண்ட் கம்மியாக வச்சுக்கிட்டு ஓகே எனக்கு வந்து ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் கிடைக்குமா, இல்லை எனக்கு ஏதாவது ஒரு லைவ் கிளாஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து தெரியாம இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களால் அவங்களோட ஓகே அந்த இலக்குக்கு நீங்க ஒரு வெற்றிப்படியா இருப்பீங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது மக்களே. சரிங்களா? எஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all, thank you so much.